Differently abled persons U D I D card, Unique Disability I D card வந்து சரண்டர் பண்ணுறது எப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்துக்காக, இப்போ ஸ்க்ரீனில் வருது இல்லையா, இதில் ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுடைய UDID கார்டை சரண்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அது எப்படி ஆன்லைனில் சரண்டர் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் UDID இதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். கரெக்டாக சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே UDID அப்படின்னு போட்டுட்டு அது கீழே Swavalamban card dot G O V dot I N அப்படின்னு இருக்கும். அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே இப்படி தான் இருக்கும். ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் கீழே ட்ராக் your application அதை செலக்ட் பண்ணி கூட நீங்கள் சரண்டர் பண்ண போகலாம். இல்லைன்னா மேலே பாருங்கள் பிடபிள்யூடி லாகின் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி கூட நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் லாகின் பண்ணி சரண்டர் பண்ண போகலாம். நான் வந்து மேலே இருக்கிற பிடபிள்யூடி லாகின் அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர், UDID நம்பர் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் இந்த கேப்ஷா ஆன்சர் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்துக்கலாம். ஆனால் இந்த என்ரோல்மெண்ட் நம்பர் அப்படிங்கிறது நமக்கான UDID கார்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணும் போது என்ரோல்மெண்ட் நம்பர் வரும். அது வந்து இருபது நம்பர் இருக்கும். அதில் இடையில இடையில இந்த கோடு இருக்கும். அந்த கோடை எடுத்துகிட்டு தான் இதில் கொடுக்கணும். ஆனால் UDID நம்பர் கொடுக்கும்போது நீங்கள் அதில் இருக்கிற UDID நம்பர் அப்படியே கொடுத்துக்கலாம். ஆனால் என்ரோல்மெண்ட் நம்பர் கொடுக்கும்போது மட்டும் அந்த கோடை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் இந்த கேப்ஷா கோட் என்டர் பண்ணிவிட்டு அது எத்தனைன்னு கூட்டி போடணும். கூட்டி போட்டு லாகின் கொடுத்துக்கலாம். லாகின் கொடுத்தோன்னே நம்ம அக்கௌண்ட் வந்து லாகின் ஆகிடும். இப்போது நம்மோட விவரங்கள் தான் இருக்கும். ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ், அதாவது UDID நம்பர், பெயர், father name, mobile number, email I D, அப்புறம் அட்ரஸ், இப்படி எல்லா விவரங்களும் இதில் இருக்கும். ஆனால் சரண்டர் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பாருங்கள், அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சரண்டர் கார்டு அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ இருக்கும். அது கீழே சரண்டர் கார்டுன்னு இருக்கும். அது கீழே ரீசன் கேட்டிருப்பாங்க. ரீசன் எதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான டாக்குமெண்ட் ஒன்று அப்லோட் பண்ணிக்கணும். இப்போது ரீசன் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது ஒரு ரீசன், என்ன ரீசனுக்காக நீங்கள் வந்து கார்டு சரண்டர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வேறு இடத்துக்கு போகிறதா இருந்தால் கூட நீங்கள் கார்டு சரண்டர் பண்ணிவிட்டு அங்கே போய்ட்டு புதிய கார்டு போடணும். இல்லைனா ஃபுல் ரெக்கவரி ஏதாவது தப்பாக இருக்குது அப்படின்னாலும் அதுக்கு ஃபுல் ரெக்கவரி கொடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏதாவது டெத்தாக இருந்தாலும் நீங்கள் கார்டு சரண்டர் பண்ணி தான் ஆகணும். ஏதாவது ஒரு காரணத்தை சரண்டர் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டு இந்த இடத்துல சூஸ் ஃபைல் இருக்கு இல்லையா, டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ ஃபைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஃபைல் இருக்குதோ அதை டிக் பண்ணிக்கோங்க. ஆனால் மூணு கேபிலிருந்து முப்பது கேபிக்குள்ளே இருக்கணும். இது அதிகமாக இருக்கிறதுனால அப்லோட் ஆகலை, கீழே ரெட் கலரில் காமிச்சிருச்சு. அதனால் திரும்பவும் நான் கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக அப்லோட் ஆகிருக்குது. அதனால் அந்த ரெட் கலரில் இருந்தது போயிடுச்சு. இப்போ கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற பட்டனை கிளிக், மெனு பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து எடிட் பண்ணிக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. இப்போது கரெக்டாக கொடுத்தாச்சு. சப்மிட் பண்ணிக்கலாம். சப்மிட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். கீழே எதுவுமே வராது. அப்படியே கொஞ்ச நேரம் கழித்து மேலே பாருங்கள், ஃபோட்டோக்கு ப ஃபோட்டோவுக்கு மேலே பாருங்கள், ரிக்வெஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இது வந்து அட்மின் பார்த்துட்டு அவங்க அப்ரூவ்டு கொடுக்கணும். அதாவது நல அலுவலகத்தில் அவங்க பார்த்துட்டு அப்ரூவ்டு கொடுத்தா தான் கார்டு வந்து சரண்டர் ஆகும். அதுதான் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் சரண்டர் கார்டு கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து சரண்டர் பண்ணிட்டீங்கன்னு தான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் சரண்டர் பண்ண முடியாது. இதை நல அலுவ அலுவலகத்தில் பார்த்துட்டு அவங்க அப்ரூவ்டு கொடுத்தாங்கன்னா உங்களுடைய கார்டு வந்து சரண்டர் ஆகிடும். கரெக்டாக கார்டை வந்து சரண்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த இடத்துல வந்து லாக் அவுட் கொடுத்துருங்க, வெளியே வந்துடும். நீங்கள் வந்து வேறு ஒரு ஊருக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னா இது கார்டு சரண்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த ஏரியாவில் புதுசாக அட்டை போட்டிருந்தீங்கன்னா அங்கே நீங்கள் வந்து UDID கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். UDID கார்டு அப்ளை பண்ணுறது எப்படின்னு இன்னொரு வீடியோ இதிலே போடுறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.